PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் 23ஆம் தேதி திரைக்கு வர இருந்தது. சில பிரச்சனைகள். என்னையா பெரிய பிரச்சனை, கேப்டன் விஜயகாந்த் பார்க்காத பிரச்சனையா? நடிகர் சங்கம்னு ஒன்று இருந்தது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன படமும் ரிலீஸ் ஆகலைன்னா கேப்டன் தலைவராக இருந்தாலும் சரி இல்லாத சரி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு கேப்டன் விஜயகாந்த் முன் வருவாராம். யார் சின்ன பட்ஜெட்டாக இருக்கட்டும் பெரிய பட்ஜெட்டாக இருக்கட்டும் எந்த படமாக இருந்தாலும் கேப்டன் வந்து வழி நடத்துவார். இன்னைக்கு கேப்டனோட பிள்ளை சண்முக பாண்டியன் எத்தனையோ தான தர்மம் பண்ணியிருக்கிறாரு. யு அன்பு இளையராஜா இசையில படைத்தலைவன் என்ற திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கதை கேட்டு மிக அருமையாக கிட்டத்தட்ட 2 வருஷம் அந்த படம் போயிருக்குது. காலங்கள் தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த திரைப்படம் 80% முடிஞ்சிருச்சு. கேப்டன் மறைவுக்கு பிற கொஞ்சம் எடுத்து இந்த திரைப்படத்தை டிசம்பர் அந்த டயத்தில் வெளியிட இருந்தாங்க. பொங்கல் அப்படின்னு சொல்லி காலம் தள்ளிக்கிட்டே போயிருந்தது. சின்ன பிரச்சனை வந்த உடனே ப்ரொடியூசருக்கும் அவங்களுக்கும் மனு தள்ளுபடி பண்ணி அதுலேருந்து திரும்ப பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரு, ஆடியோ லஞ்ச் எல்லாமே பண்ணிட்டாங்க. மே 23 திரையரங்கு வருதுன்னு சொல்லி கட் அவுட் பேனர் எல்லா இடங்கள்லையும் வச்சுட்டாங்க. மிக சந்தோஷம். புக்கிங் வரைக்கும் இந்த திரைப்படம் போயிருச்சு. அதில் நிறைய பேர் சொல்கிறாங்க விஜய் சேதுபதி படம் வருது திரையரங்கு வரல அப்படின்னு சொல்லி நிறைய குளறுபடி பல பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள்லாம் தாங்கும் போது பார்த்தீங்கன்னா தன்னால் தாங்கி கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு வேதனைகள் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி பல தடைகளை தாண்டி இந்த திரைப்படம் திரைக்கு வர இருந்தது. ரசிகர்கள் ஒவ்வொரு டைம் கேள்வி, படம் வரலையே, ஓப்பன் ஆகலையே, பேப்பர் ஆட் வரலையே, ஒவ்வொரு வழியும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, கேப்டன் எத்தனை பேருக்கோ எவ்வளோ நடிகர்கள், பெரிய பெரிய சரத்குமார், இந்த மாதிரி ரஜினி படம் எந்த படமாக இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் உள்ளே வந்து இறங்கிடுவாராம். அதை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை, ப்ரொடியூசருக்கு பிரச்சனையா, பணம் திரும்ப வந்த பிறகு கொடுத்துக்கலாயா, நான் ஒப்புதல் பண்ணுதையான்னு சொல்லிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சிருவார் கேப்டன். ஆனால் கேப்டனோட பிள்ளைக்கு பாருங்க, இன்னைக்கு நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்கு, அது இருக்கானே தெரியல. என்னப்பா பிரச்சனை, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு என்ன வேணும், என்ன பண்ணணும் சொல்லு, நான் பண்ணுதேன், உன்னோட படத்தை கொண்டாடுவேன். கேப்டன் மறைவுல நிறைய பேர் வீடியோலாம் போட்டிருக்கிறாங்க. சந்தோஷம்தான். இருந்தாலும் அவருக்கு இந்த திரைப்படம் திரைக்கு வரும்போது என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு, என்னன்னு சொல்லி, இல்லை வேற எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு பண்ணதான் தேட்டர் கிடைக்கலையா, மற்றபடி அரசியல் எதுவும் பிரச்சனையா, எதா இருந்தாலும் சொல்லுப்பான்னு சொல்லி தைரியமா முன்னுக்கு வரலாமே. அந்த அவங்க இருக்கிறாங்க இவங்க இருக்கிறாங்கலாம் பார்க்கப்படாது. கேப்டன் செய்த தான தர்மத்தை தான் பார்க்கணும். இந்த படைத்தலைவன் என்கிற திரைப்படத்துல மிக அருமையான தன்னோட நடிப்பை வெளிப்படுத்திருக்கிறாரு. ஏன்னா அவரே சொல்லியிருக்கிறாரு, இந்த படத்துல ஒவ்வொரு ஷூட்டும் பார்த்தீங்கன்னா இரவுல ஷூட் பண்ணியிருப்போம். சில டயத்துல பார்த்தீங்கன்னா ரெயின் ஷூட் இல்லாமல் எடுத்திருப்போம். மழையே பெய்யாத டயத்துல எடுக்கணும்னு பார்த்தோம். அது மழை காலத்திலே இந்த படத்தோட இதெல்லாம் மலைகளில் மிக கடுமையாக உழைப்புல இந்த திரைப்படம் எடுத்திருக்கோம். இந்த திரைப்படம் இவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும்னு யு அன்பே அடிச்சு சொல்றாரு. எப்படின்னா அவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி தளபதி விஜய் அவர்கள் பார்த்துருக்கிறாங்க, சசிகுமார் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தை வந்து பார்த்துருக்குறாங்க. இந்த படத்தோட ஒவ்வொரு லுக்கும் மிக அருமையாக வந்திருக்கு. சண்முக பாண்டியனே ஆடியோ லான்ச்சில் ட்ரெய்லரை பார்த்துட்டு தான் என்னையும் அந்தந்த ஷாட்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மிக அருமையாக இருந்தது. என்ன ஒரு கஷ்டம்னா, கேப்டன் யார் இருந்தாலும் எந்த இதுக்கும் பயப்பட மாட்டார். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அவனு சொல்லி ப்ரொடியூசருக்கு பிரச்சனைனா அவங்ககிட்ட போய் பேசுவார். இயக்குனருக்கும் நடிகருக்கும் பிரச்சனைன்னு தெரிஞ்சுன்னா என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு கூட வாங்க ஒன்றா இருப்புன்னு சொல்லிட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம், என்னையா காசு குடியா நான் கொடுக்குறையா அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் கொடுத்துட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாருங்க. இன்னைக்கு கேப்டனோட பிள்ளைக்கு இந்த நிலைமைங்கும் போது ரொம்ப வருத்தம். இதை குறிப்பாக எடுத்தோம்னா நம்ம சியான் விக்ரமோட திரைப்படம் பார்த்தீங்கன்னா சேது, அவருக்கு இதே மாதிரி தான் தட்டி தட்டி போய்கிட்டே இருந்தது. அந்த படத்தை யாரும் வாங்கலை, திரும்ப இது பண்ணலை, இந்த படத்தை தேட்டரில் விட மாட்டேன்ட்டாங்க. பாலா உட்காந்து ஊழு திரையில அழுதுருக்கிறாரு. அதுக்கடுத்து அந்த திரைப்படம் ரொம்ப நாள் தள்ளி தான் அந்த திரைப்படம் திரைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. இன்னைக்கு சியான் விக்ரம்ங்கிற ஒரு பேரும் புகழும் மிக அருமையான ஒரு திரைப்படம். அதுபோல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படம் பொறுத்த வரைக்குமே மிக அருமையான வெற்றியை கொடுத்திருக்குது. சண்முக பாண்டியனுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பல தடைகளை தாண்டி இந்த திரைப்படம் திரைக்கு வந்துடுது. திரைக்கு வரதிலே பல தடைகள் இருந்தாலும் நாங்கள் வருவதை கட்டு அஞ்சமாண்டம் என்று தான் ரசிகர்களோட வசனங்கள் ஒன்றொன்றும் இருக்கிறது. ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க, பல இடங்கள்ல தன்னோட ட்விட்டர்லையும் சரி, இன்ஸ்டாலையும் சரி, பேஸ்புக் எல்லா இடத்துலையும் கேப்டனோட ரசிகர்கள் ஒரு துடிப்பாக தான் பேசி வராங்க. ஏன்னா என்ன வேணாலும் நாங்கள் செய்ய தயார் கேப்டனோட பிள்ளைக்காண்டி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஊன்னு சொல்லுங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆணவம் கேப்டன் மேலே இப்படி இருக்கிற அன்புனால அவங்க பண்ற சில விஷயங்கள், படம் ரிலீஸ் ஆகலையே அப்படின்னு சில மக்கள்களை பொறுத்த வரைக்குமே பொறுமைகள் ஓரளவு. நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு போய் பார்க்க போகிறோம், 20 பேர் மொத்த பேர் எங்கள் ஃபேமிலியாக எங்கள் பசங்க எல்லாருமே பார்க்கணும்னு ஆசையாக இருந்தோம். இந்த படத்தோட பாட்டும் மிக அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து எங்களுக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சுன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கு சண்முக பாண்டியன் அவர்கள் மதியம் எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ண ரொம்ப நல்லது. தேட்ரு பல சிக்கல்கள் பல பிரச்சனைகள் இருக்கனால இந்த திரைப்படத்தோட தேதி மாற்றி வரும். 23ஆம் தேதி இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லி அவர் தன்னோட இன்ஸ்டா ட்விட்டர்லையும் பதிவு பண்ணிட்டாரு. அது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்கும் பெரிய மன வருத்தம், இத்தனை நாள் வரும்னு எதிர்பார்த்து இருந்த ரசிகர்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல. திரும்ப பார்த்தீங்கன்னா மதியம் வரும், நைட்டு வரும், புக்கிங் ஷோ பேப்பரில் வரும், எல்லோரும் பேப்பரில் வரும்னு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஆனால் அந்த படைத்தலைவன் திரைப்படம் வரலன்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருக்குது. இத்தனை பேர் இருக்கிறாங்க, இவ்வளோ நடிகர்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ பேசுவாங்க, கேப்டன் போட்ட சாப்பாடு, கேப்டன் செஞ்சாது, கேப்டன் பண்ணாரு அப்படிங்கிறாங்களே. ஒருத்தர் இறங்கி வரட்டும் பார்ப்போம். அந்த டயத்தில் அந்த தம்பி படம் வரும்போது நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னாங்க. இப்போ துணிச்சலா வந்து இந்த படைத்தலைவன் திரைப்படத்தை என்னப்பா பிரச்சனை, சண்முக பாண்டி தம்பி நான் இருக்கேன்பா, அதை ரிலீஸ் பண்ணலாம்ப்பா, எங்கப்பா பேசணும்னு சொல்லி அதை ரிலீஸ் பண்ணதுக்கு வந்திருக்கலாம். திரையரங்கு தான் பிரச்சனையா இருந்தால் ஓகே இருக்கட்டுமே, தென் மாவட்டங்களில் அந்த திரைப்படங்கள் ஓடலாம், கோயம்புத்தூர், தூத்துக்குடி போன்ற பல இடங்கள்ல அந்த திரைப்படத்தை வெளியிடலாமே. சென்னை தான் ஏன் பிரச்சனை, சென்னை பிரச்சனை சென்னையை விட்டுட்டு மற்ற இடத்துல எல்லாம் ரிலீஸ் பண்ணலாமே, ஏன் நம்ம தமிழ்நாட்டில் உலகத்தில் எங்கே வேணாலும் ரிலீஸ் பண்ணலாமே, இந்த திரைப்படத்தை ஏன் ரிலீஸ் பண்ணலை அப்படிங்கும்போது ஒரு ஒரு கருத்துக்கள் சொல்கிறாங்க. இந்த திரைப்படத்துக்கு பொறுத்த வரைக்குமே அதிகமாக திரையரங்குகள் கேட்கப்படும் போது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு திரையரங்குகளுக்கும் காசு அதிகமாக ஒரு ஒரு படத்துக்கு ரிலீஸ் பண்ணும்போது அது கேட்பாங்க ஒரு ஒரு தேட்டரில். இதுக்கு ஒரு ரேட்டு போகும்போது அந்த திரைப்படத்துக்கு ரேட்டு கம்மியாக இருந்தோடனே அந்த திரைப்படத்தை எல்லாமே ரிலீஸ் பண்ணிடலாம், இதை அடுத்த ட்ரிப்பு பார்த்துக்கலாம், இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி திரையிடுவதற்கு திரைத்துறையில் இருக்கிற பாதி பேர் வந்து இது பண்ணலை. அதனால அந்த திரைப்படம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னு சில கருத்துக்கள் இருக்குது. இருந்தாலும் இருக்கட்டும், நம்மளோட எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படைத்தலைவன் திரைப்படம் நாம் மே 30 இல்லைன்னா எப்பானாலும் பரவாயில்ல, இந்த திரைப்படத்தை நாங்கள் இருந்து பார்ப்போங்கிற கேப்டனோட பிள்ளைகள், கேப்டனோட சப்போர்ட்டு இன்னமும் இருக்குது. கேப்டன் பணிவோடு துணிவோடு கேப்டன் ஆசீர்வாதத்தோடு இந்த படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி தலைவனாக வரும். வெள்ளி விழா காணும். ஏன்னா மிக அருமையான திரைப்படங்க. அதுதான் அந்த திரைப்படத்திற்கு இவ்வளவு இது இருக்குது, இவ்வளவு மவுசு இருக்குது. ஒருவேளை இந்த திரைப்படம் வந்தா ஒரு பயம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படம் வந்தா ஒரு பயம் இருக்குது. ஐயோ இவன் வந்த உடனே இந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்தா நம்ம மார்க்கெட்டு குறைஞ்சிருமோங்கிற ஒரு போட்டிகளும் இருக்குது. எது வந்தாலும் பரவாயில்ல, கேப்டனுக்கு சினிமா துறையில எப்படி ஒரு மார்க்கெட் இருந்ததோ அதுபோல சண்முக பாண்டியனுக்கும் மிக அருமையான ஒரு சினிமா துறையில ஒரு மார்க்கெட் அமையும். படைத்தலைவன் வரவில்லை என்று கலங்கி கொண்டு இருக்கும் ரசிகர்களுக்கு எனது மனமார்ந்த எனது மிகப்பெரிய வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்னு சண்முக பாண்டியன் சொன்னது எல்லாரையும் கண்கலங்க வச்சிருந்தது. அந்த அளவுக்கு எவ்வளோ பேரை ஏமாத்திட்டு போயிட்டாங்க ஐயா, போட்டியா எவ்வளோ பேரை முதுகுல குத்திருக்காங்க. அதெல்லாம் இனிமேல் பற்றி கவலை கிடையாது. இனி எது வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிடுவோம்னு சொல்லி ரசிகர் மன்றத்தில் சண்முக பாண்டியன் அவர்கள் சில தகவல்களை வெளியே பேசியிருக்கிறாரு. தன்னோட நண்பர்களையும் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. உண்மையாகவே இந்த விஷயமெல்லாம் ரொம்ப தாங்க முடியாது, எவ்வளோ வலி. இப்போ பாருங்க, இணையதளத்தில் பூரா கேப்டனோட பிள்ளை திரைப்படம் வெளிவரல, காலம் தாமி எவ்வளோ வருத்தமாக இருக்கும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் எவ்வளோ அடி வந்தாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தியாக கேப்டனோட பிள்ளைகள் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் திரும்பியும் மேலே பெரிய வெற்றிக்கு வருவோம்னு சொல்லி சண்முக பாண்டியன் தன்னோட பதிவை போட்டது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். படைத்தலைவன் திரைப்படம் எப்போ திரைக்கு வருவோம் என்று தேதிகள் மறுதேதி வரைக்கும் வரை நாம் காத்திருப்போம். கேப்டன் பிள்ளைகளுக்கு ஒரு வெளி விழா படமாக அமையும்.